ஐயா ஓட்டை வந்து உரிச்சிட்டு இது தொழு கொஞ்சம் லைட்டாக லேசாக இருக்குடா அப்படியே.
பால் நண்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் தீபாவளி முடிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா சரியான மழை, அதனால் கொடையெல்லாம் எடுத்துக்கு வந்தோம். நனைஞ்சிக்கிட்டே தான் வந்தோம், வேணா கொடையெல்லாம் எடுத்துக்கொள்ள. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா நின்று சுள்ளுன்னு வெயில் அடிக்குது பாருங்கள், வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நண்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குமா. இப்போ நண்டை பிடிச்சி என்ன பண்ண போகிறோம்?
போடுவோம் வீட்டுக்கு.
எதுவும் பண்ண போகிறது இல்லை. வாங்க நண்டை பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வச்சுருவோம், வீட்டுக்கு கொண்டு வருவோம். வீட்டில் பிடிச்சி வர சொன்னாங்க, அதனால் பிடிக்கலாம்னு வந்திருக்கோம். இங்கே வயக்காட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்டு ஊர் தெரியும். இப்போ மழை பெஞ்சு இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பேஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேஞ்சு அப்படியே விட்டுருச்சு, வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. சரி வாங்க நண்டு பிடிக்க போகலாம்.
இதுக்கு தான் வழியே இல்லையேடா.
வழி இல்லை, வாங்க அங்கிட்டு போவோம்.
ம்,
வாடா வாடா வாங்கடா, வழி இல்லைடா, வாடா வாடா அங்கிட்டு போவோம்டா.
வழியே இல்லைடா அங்கிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நண்டு பிடிக்கும்போது நான் கண்டினியூ பண்ணுறேன், வாங்க போவோம். உங்கள் ஊரில் எல்லாம் மழையெல்லாம் மழையா எப்படி என்னங்கிறத சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா 2 நாளாக வெளியில் எந்திரிக்க முடியல, சரியான மழை இங்கே. என்னடா இப்போ தான் நான் நனைஞ்சிக்கிட்டே வந்தால் டபக்குன்னு சடனாக கிளைமேட் மாறிடுச்சு.
வீட்டுக்குள்ளே உட்காந்து
காமி காமி நண்டை காமிடா, நண்டை காமிடா, இங்கே காமிடா, நண்டை காமிடா.
இந்த வாரம் நண்டு.
இந்த பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு பிடிச்சிருக்கான் வந்துட்டு, சின்ன நண்டு குஞ்சு. காமி 2 நண்டு இருக்குடா. டேய் 2 நண்டுடா.
ம்,
இங்கே காமி எல்லாம் கருப்பு நண்டு, ரசம் வைக்கிற காண்டி யூஸ் ஆகும். இந்த ஒரு 3 நண்டு, 3 நண்டு, 3 நண்டு.
பிடிச்சாண்டா
எப்படா இங்கே பாருங்கடா செடிக்கல இதுக்கெல்லாண்டா இருக்கணும்.
கணேசா புடிடா.
நான் சொன்னேன்ல இதுக்கெல்லாண்டா இருக்கும் இருக்குது. அவ்வளோண்டா சூப்பரா. காமி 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 இங்கிட்டு காமி.
ம்,
நல்லா வெள்ளை வெள்ளையான் இருக்கு, வெள்ளை நண்டு.
வெள்ளை நண்டு இல்லை, வய நண்டு.
வய நண்டு. தூக்கி பைக்கில் போட்டுக்க. டேய் அப்படி போட்டுனா ஓடி போயிருமுடா.
ஓடாத அளவுக்கு போட்டுறேன்.
பையன் வந்து தனியாக வச்சுக்கணும்.
15 நண்டு பிடிச்சாச்சு.
15 நண்டு பற்றியா நம்மளால நண்டு பிடி வீரர், நீங்கள் ஒரு நண்டு பிடிச்சா இருப்பேன்.
எங்கே நண்டு
பெரிய நண்டாடா
பெரிய நண்டா?
வந்துக்கலப்பா, பார்த்துக்கு வந்துட்டேன். நண்பர்களே பெரிய நண்டை பார்த்துட்டோம். எங்கடா? ஆ பெரிய நண்டாடா?
இல்லை, சின்ன நண்டு.
டேய் எத்த தாண்டின்னு வர்றா.
ம், ரெண்டு நண்டு இருக்கு ஒரே.
டேய் 2 ரெண்டில் ஒன்று ஒரு நண்டு செத்து போச்சு, ஒரு நண்டு இருக்கு.
ம்
ஐயோ டே ஓட்டை உரிச்சிருச்சுடா.
பால் நண்டா?
ம்
டேய் இது ஓட்டை உரிச்சிருச்சுடா.
சரி, ஏடு ஏடு வெளியே ஏடு.
இஞ்சேரு இதுதான் அதோட ஓடு.
ஆமாம்,
இஞ்சேரு ஓட்டை உரிச்சிட்டு இந்த புடிவே, இதை புடிவே, இதை புடிவே, நான் அசைக்கப்படாது.
ம்,
இது வந்து ஓடு, அது ஓடு. இது வந்து ஓட்டை உரிச்சு தொழு தொழுன்னு இருக்குடா.
பால் நண்டு.
இஞ்சேரு
இதே மாதிரி மக்களை பால் நண்டு நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம்.
நண்பர்களே இங்கே பாருங்க, இங்கே இதோட ஓட்டை வந்து உரிச்சிட்டு இது தொழு இங்கே லைட்டாக லேசாக இருக்குடா. அப்படியே
பால் நண்டு
ம்
காலை பாரு, அப்படி காலெலாம் தொலை தொலைன்னு இருக்குடா.
ம்
ஐயோ, கையை வச்சா இப்போ வந்து அதுக்கு நண்டுக்கு வந்து சேட்டை இருக்காது.
கை வச்சாலும் கூட கடிக்காது,
ம்
எவ்வளோ லேசாக இருக்கணும் அருவி.
சேட்டை இருக்காது. விட்டுரு விட்டுரு பாவம்.
அக்கா ஓகே, நான் இப்போ தான்டா பார்க்குறேன் நண்டு தோல் உரிச்சு.
நானும் பற்றியும் பார்க்குறேன்.
பாருங்க, இதோட தோல் அப்படியே இப்படியே சாஃப்டாக இருக்குடா உடம்பு.
ம்
அக்கா ஓகே, இங்கே நடக்கக்கூடாது, அதுக்கு சேட்டை இல்லை. அங்கனே விட்டுருவோமா?
விட்டுருப்பா,
ம், அங்கனே விட்டுரு.
அதோட சேர்ந்துடுறேன்.
பாரு எந்த ஓட்டை பாருங்களே, இதோட ஓட்டுதேன். இங்கே பாருங்க, இதோட ஓட்டை உரிச்சிடுச்சு.
அட
அட உக்காணி
ஏ வாரண்டா வாரேன், டே இங்கே ஓடிக்கிருக்கு. இன்னொரு நண்டு பார்க்குறேன்.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
தண்ணிக்குள்ள இருக்கு.
போய் கிட்டத்தில் போகாதீங்க, இருங்க வரேன். பொந்துக்குள்ளே விழுந்துடா, பொத்துக்கணும்.
ஆமாம் தரடா, இந்த மாதிரி கிடக்கு, போய் பிடிச்சிட்டு ஓடு.
எங்கடா இருக்காடா? ஆமாம் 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 ஆமாடா. நண்பர்களே இன்னொரு நண்டு பார்த்தோம். என்னத்தை தின்னுக்கிட்டு இருக்குடா, என்னத்தையும் பிடிச்சி.
என்னத்தையும் பிடிச்சி திருட்டு போகுது.
தின்னு கேட்ட நீ பிடிச்சிக்கு வா டக்குன்னு.
அக்கா அக்கா இங்கே பாருங்க மக்களே, ஆத்தாடி.
மக்களை வாங்க.
இங்கே பாருங்க நல்லா நண்டு. இந்தடா யாரா பைய வச்சிருக்கா? இந்தா பைய பைய பிடிங்க. முடிச்சு போட்டிருக்கியா?
ம் ஓடாது வெளியே,
இந்தா அந்த நண்டு எப்படி எவ்வளோ தொழு தொழுன்னு இருக்கும் பார்த்தியா? அந்த நண்டை அப்படி பிடிச்சா கடிச்சு போடும்டா.
கடிக்கட்டும்டா குடுறா.
கடிக்கட்டுமா?
ம்
ம்,
கடிக்குதுடா கணேசா,
கடிக்கும்டான்னு சொல்கிறேன், கடிக்கட்டும் சொல்லிவிட்டு கடிக்குதுங்கிற. ஐயோ ஐயோ.
பைய பிரிக்க முடியல.
சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த நண்டு பிடிக்க போகிறோம். இது அங்கிட்ட நண்டு இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்டா. அங்கிட்டு போட்டு போட்டு கூப்பிட்றீங்க நீங்கள், இருங்க நான் வரேன். இதனால் ஆள் ஒரு திசையில் தெரியுதா என்ன நண்பர்களே? நல்லா மழை வந்துக்கிட்டு இருந்துச்சு, சல்லுன்னு வெயில் அடிக்குது.
இங்கே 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 மூமெண்ட் பாரு, மூமெண்ட் பாரு.
இது என்னடா இந்த நண்டு, நண்டு என்னடா வித்தியாசமாக இருக்குது?
இதெல்லாம் பிடிக்கிறேன் நான். இதெல்லாம் அது நான் ஒரு
கம்மா நண்டு
காமிச்சிட்டு போடுங்க உள்ளுக்க.
காமிக்கல மாட்டோம் நாங்கள்.
காமிக்கலாம் மாட்டோம் நாங்கள்.
ம், டபக்குன்னு பிடிச்சி உள்ளக்க போறியே.
ஆமாம், நாங்கள் காமிக்கலாம் மாட்டோம்.
நான் எங்கடா
இந்த ஒரு தெரியுது.
ஊறி தெரியுதா? பிடிங்கடா பிடிங்கடா, பிடிச்சி காமிங்கடா. புரியுதா? ஆ ஆ புறா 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 ஒன்றரை ரெண்டு கால் இல்லை.
ஆனால் கால் ரெண்டு கால் இல்லை, சண்டையில் அறுத்துக்குச்சு.
ஏன்டா ரெண்டு எல்லாத்துக்கு காமி. ம், ஓகே ஓகே ஓகே.
சண்டைக்கு விட்டுருந்தோம்.
நண்பர்களே, நாங்கள் வரும்போது செம மழை, வேறு கொடையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது. இங்கே பாருங்க, இன்றைக்கி தான் ஃபுல் மழைன்னு சொன்னாங்க. ஆனால் மழைன்னு என்னைக்கு சொன்னாங்களா, அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது.
எங்கே ஆன் பண்ணுறான்னு ம்
நண்டு கொஞ்சம் இருக்குடா அதில். கொஞ்சம் விட்டு விட்டு கீழே விட்டுருக்கு. நிறையா கொஞ்சம் இருக்குது, நிறையா கொஞ்சம் இருக்கா? விட்டுறா கீழே விட்டுறா. நிறையா கொஞ்சம் இருக்குடா அதில்.
உட்காந்து குஞ்சு
காமி கொஞ்சம் இருக்கு. எவ்வளோ கொஞ்சம் வர அதில்?
குஞ்சா பாருங்க.
ம், வேணாம் விடு, கீழே விட்டுரு கீழே விட்டுரு கீழே விட்டுரு கீழே விட்டுரு.
விட்டுருவோம், பாவம் பாவம். கீழே விட்டுரு, கீழே விட்டுரு, கீழே விட்டுரு.
ம், கொஞ்சம் நல்லா வேண்டாம்.
குஞ்சு இப்படி தான் உற்பத்தி ஆகுதோ?
ம், இந்த அதுலேயும் கொஞ்சம் இருக்குடா, ஏன் போட்டு கொஞ்சம் வேணாம். விட்றா விட்றா, திறக்காரா திறக்காரா திறக்காரா, விட்றா கீழே விட்றா.
ஊறுதுடா கணேசா, ஊறுது, ஊறு போட்டு ஊறுது.
ம், நண்டு கொஞ்சம்லாம் வேண்டாம், நமக்கு வந்து நல்ல நண்டு மட்டும்தான் வேணும். இதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு யூஸ் ஆகும். அடுத்த தலைமுறைக்கு இல்லைன்னா கொஞ்ச நாள் தான் நம்மளே பிடிச்சி தின்றுவோம்.
ஊர் போட்ட நன்றுக்கிறான்.
கனமழை பார்த்துக்குங்க. இன்னைக்கு வந்து கனமழை எச்சரிக்கை.
இன்னைக்கு வந்து கனமழை மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
காலையில் நியூஸில் போடுறேன் கனமழைன்னு போட்டிருந்தாங்க. பல்லு கல்லூரிக்கு விடுமுறைன்னு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெயில் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு.
மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கியா? ஐயா கொக்கா பையா பாத்தியா?
வாத்து தர கொக்குடா அதெல்லாம்.
ஏ
எங்கடா பிடிச்சிக்கிறா என்னடா? ஓ இரு வர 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 வர
இந்த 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 இங்கே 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 யாருங்க? இங்கே யாருங்க?
புறா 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 புறா
இங்கே இங்கே கையை கடிக்க வருங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கு ஒருத்தனுக்கு. புடி புடி சும்மா புடி, கடிக்காது புடி, கொத்துறா சும்மா கொத்துறா
கையை கடிக்க வருதியா? நான் முடிக்கல, பிடிக்க ப்ரோ.
புடி மானே.
கடிக்க வருது, பயந்து வருது.
வீராதி வீரன் சூராதி சூரன் நண்டு பிடிக்க
இந்த நான் நத்தையும் நண்டு பிடிச்சிருக்கேன்.
காமி. பைக்கில் போடுங்க. இது எத்தனை நன்றாம் தேதி இருக்கு?
25 ரெண்டு வந்துருச்சு.
25 நண்டா?
ஏன் இந்த நண்டு வேண்டாம், குஞ்சு இருக்கு இங்கே கையில் வரும்.
ஏன்டா கொஞ்சம் நண்டா? ஆமாடா, குஞ்சுள்ள நண்டுலாம் வேண்டாம் மக்களே. இப்போலாம் நிறையா குஞ்சு இருக்கா எல்லாம் நண்டுலையும்.
பூச்சி அந்த பையன்
இந்தா ப்ரோ,
நத்தை எதுக்குடா? அது வேணாம்டா. நத்தை கீழே ஒரு நத்தையா ஒன்றும் பண்ண முடியாதா? நண்டு இருந்தால் கூட ரசம் வைக்கலாம், 5-6 நண்டு வச்சு.
என்கிட்ட இருக்கான் பாரு.
ம்
அப்பா கப்பல்ல இருந்து
கலக்காமல் போங்க, கலக்காமீங்கன்னா ஓடிடும் நண்டு பூரா.
நான் வருவேன். சட்டையை சட்டையை இருக்கு.
இந்த ஓரத்தில் இருக்கான்னு பாருங்க.
ஒரு நண்டு ஓடி போச்சு நாளைக்கு.
எங்கடா புடி, சும்மா புடி, பிடிச்சி காமி.
வா வா வா.
நீ சும்மா ஓடிடாம. அதுலேயும் கொஞ்சம் இருக்கிற, நிறையா கொஞ்சம் இருக்கிற. விட்றா, வேணாம்ல விட்றா. தூக்கி போறாரா, மெதுவாக விட்றா. விடுனோடனே உடனே விட்டாரு.
தூக்கி வீசி பிடிக்காது எனக்கு.
அந்த ஓரத்துலான்டா நிற்க நண்டு போகிறான். சரி வாங்க, வயலுக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்குள்ள பூரா குஞ்சா இருக்குது, நண்டு குஞ்சா இருக்குது.
நண்டு
அப்புறம் அங்கிட்டு தான் நிறைய நண்டு இருக்கு, இங்கிட்டு போவோம். அங்கிட்டு தான் நிறைய நண்டு இருக்கு. ஆமாம்,
ஏ பையன் எடுத்து வாங்கடா டே, நண்டை பிடிச்சிட்டேன்டா. இங்கே இருங்க, பையன் எடுத்துட்டு வாங்கடா, நண்டை பிடிச்சிட்டேன். நான் சொன்னேன்ல எங்கிட்ட நண்டு இருக்கும்டான்னு.
போட்டு விடு, போட்டு விடு.
பையன் கொண்டு வாங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கத்து வயலுக்கு வந்திருக்கோம்.
பைய கொண்டு போவீங்களா? பையன்னா மெதுவா.
இந்தா சைக்கிளை ஓட்டுக்கிறியா? ஏ அப்படி பிடிக்காரா, நீ பிடிக்கிற வாட்டமே சரியில்லை. நீ ஏன் நான் பிடிக்கிற மாதிரி பிடிக்கணும்? கையை கடிக்க போகுது போனே கடிச்சிருச்சு.
கையை கடிச்சிருச்சு.
நீ தெரியும் வாட்டம் சரியில்லாமல் பிடிக்கிற நீ.
அது
பிடிச்சிக்க, நான் வேறு நண்டு இருக்கான்னு பார்க்குறேன்.
நான் என்ன கேட்டவா?
ஆக்காட்டி வேறு லெவலில் கற்றுக்குறா. ஆள் வந்துச்சுன்னா கத்திக்கிட்டோம். ஆள் காட்டி.
மக்களே
பிடிச்சிங்களாடா?
ம்
காமிடா காமிடா காமிடா. ஒன்று தான் இருந்துச்சா?
இங்கே
எங்கே காமி? அந்த பூரா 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 புள்ளி புள்ளியாக இருக்காரா?
எங்கடா எங்கடா எங்கடா
அந்த தான் இருக்குல்ல, அதே
முதுகுல அந்த வாரம் இருக்க முதுகு புள்ளி புள்ளியாக இருக்கார்.
எங்கடா?
அந்த வாரம் இருக்குது, அந்த புது வாரம்.
பிடிச்சிட்டா கணேசா.
இங்கே என்ன ஒன்று ரெண்டுண்ணே மூணுண்ணே
ரெண்டு, அதான் 1 2 அப்படி சொன்னதே மோடியா இருவீங்க.
அவ்வளோதாண்ணே.
அவ்வளோதான் மக்களே.
அதான் சொன்னல, இந்த மாதிரி இருக்குல்ல, ஏன்டா இருக்கும்னு.
போட்டு தாக்கு நீ ஆயில் அந்த.
கருநண்டு பிடிச்சோம். காமிடா, வீடியோ எடுக்கல. கண்ணை கருப்பு கலரில் இருந்துச்சு.
வீடியோ எடுக்க
அடே அதை ஓடுதுடா ஓடுதுடா இன்னும்.
ஓடு
இந்த இதே காமி காமி. இந்த இருங்க, இப்போ தான் பிடிச்சேன். நான் வீடியோ ஆனில் இருக்குன்னு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்க்குறேன் காணும். நான் திரும்ப காமிக்கிறேன். அது எப்படி இருக்குங்க, கருப்பு கலரில் இருக்காருங்க. இப்போ உள்ள போடு.
வணக்கடா.
தாளம் செடிடா அது. தாளம் வந்து பாருங்கள் எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க.
பாலம்
தாளம் பூ இல்லை, அது பூ பூக்களை செடி மட்டும்தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. புதர் மாதிரி இவ்வளோ மண்டி கிடக்கு. இதுதான் தாளம் செடி. மேலே குரங்கு இருக்குடாடே, பனை மரத்தை பிடிங்கி தின்னுட்டு உட்காந்துருக்கல. சரி வாங்க, அப்படியே வயலுக்குள்ள போயிட்டு அப்படியே ரவுண்டு போயிட்டு அப்படியே வருவோம். ம் உசுறு நத்தியாடா? ஆ
ஆமாம்.
மக்களே மக்களே இங்கே பாருங்க, கருப்பு நண்டை பாருங்க. இன்னொரு நண்டு, இன்னொரு கருப்பு நண்டு கடிக்க வருதா? இரு வரேன், மிச்சம் வர்றேன். இந்த நண்டை வர்றா மக்களை. ரெண்டாவது கருப்பு நண்டு பிடிச்சிட்டோம். இந்தா பைய கட்டி போட்டிருக்கியாடா.
இதை கட்டி போட்டால் தான் ஓடாமல் இருக்கும்.
மக்களே வேறு லெவலில் இருக்கு நண்டு.
போடுதல
இந்தா போட்டு உள்ளுக்க போட்டேன், பத்திரம் பிடிச்சேன். நண்பர்களே பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையான நண்டு வந்து பிடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு பிடிச்சிருக்கோம் பாருங்கள்.
விழுந்து போச்சுடா.
உள்ளே விழுந்துருச்சுடா. யார் பைக்கில் சின்ன பைக்கெலாம் பிடிச்சிருக்கோம். ஒரு 20 நண்டு இருக்கும். இந்த பாருங்க, எல்லாமே வந்து வயல் நண்டு. பார்த்தீங்கன்னா வெயில் வந்துருச்சு இல்லையா, நிறையா பிடிச்சிருக்கலாம். ஐயா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வேலை சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.
பாய்.